புயல் ஆனந்த் அன்பு நண்பர் வணக்கம், இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா நண்பா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் புயல் ஆனந்த் அன்பு நண்பர், நல்லா இருக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கள். Good morning. எப்படி இருக்கீங்க நண்பா? நல்லா இருக்கிறேன் புயல் ஆனந்த் அன்பு நண்பர். சாப்பிட்டேன் நண்பா. Super super நண்பா. வீட்டில் எல்லோரும் நலமா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்க. புயல் ஆனந்த் அன்பு நண்பர் ஃபோன் பண்ணி பேசினேன். ஒர்க்கு எப்படி போகுது? ஒர்க்கு போய்கொண்டே இருக்கிறது புயல் ஆனந்த் அன்பு நண்பர். நார்மலாக சென்று கொண்டிருக்கிறது. லவ் எப்படி போகுது? அப்படியா? லவ் தான் இல்லை, அதுவும் நார்மலாக சென்று கொண்டிருக்கிறது. வருத்தப்படாத வாலிபர் சங்கமே. லவ் எப்படி போகுது? Super super super.
Love thank you thank you புயல் ஆனந்த அன்பு நண்பர். ஆமாம் ஆமாம். சும்மா ஒரு உருட்டு உருட்டுவோம். ஆமாம். சூப்பர் சூப்பர் புயல்.